சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்ற வைரமுத்துவின் மகா கவிதை என்கிற நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இந்த பூமி முதல் நுண்ணுயிரை ஈன்று தர நூறு கோடி ஆண்டுகள் நோன்பு கிடந்தாள். பாசி, தாவரம், தவளை, டைனோசர், பறவை, பாலூட்டிகள், குரங்கு, மனிதன் என்ற பரிணாம வளர்ச்சி ஏற்படுவதற்கு பல லட்சம் ஆண்டுகள் பூமி தவம் இருந்தாள். இந்த பூமியில வந்து சேர்ந்தான் மனிதன். வந்து சேர்ந்த மனிதன் பூமிக்கு சொந்தம் கொண்டாடத் தொடங்கினான். அந்த மனிதனை பார்த்து பூமி கேட்டது, நீ விருந்தாளியா விரோதியா என்று கேட்டது. கவிஞர் சொல்கிறார், மனிதா, நீ கால்நடையாய் வந்த பயணி, உன் குழி எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவே உன் மண். உன் குழி எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவே உன் மண். வந்தாய், நுகர்ந்தாய், போ, போய்விடு என்று கவிஞர் சொல்கிறார். அடுத்த பூ பஞ்சபூதம் நீர். நீருக்கு மூன்று வடிவங்கள்: திரவநிலை தண்ணீர், திடநிலை பனிக்கட்டி, வாயுநிலை ஆவி. பூமியின் எழுபத்தோரு விழுக்காடு தண்ணீர். எழுபத்தோரு விழுக்காடு இருக்கிறதே என்று பெருமைப்படாதீர்கள். அந்த மொத்த நீரில் சுத்த நீர் மூன்று விழுக்காடு தான். ஒரு விழுக்காடு துருவங்களில் உறைந்து கிடக்கிறது. ஒரு விழுக்காடு ஆழத்தில் மறைந்து கிடக்கிறது. உயிர் வளர்க்க, பயிர் வளர்க்க, தொழில் வளர்க்க மிச்சம் இருப்பது ஒரு விழுக்காடு தான். தோன்றிய நாள் தொட்டு நிறமற்ற பொருளாக இருந்த தண்ணீர் இன்று கருப்பாய், மஞ்சளாய், சிவப்பாய், வெள்ளையாய் காட்சி அளிக்கிறது. தாஜ்மஹாலின் பிம்பம் கூட தண்ணீரில் விழவில்லை. ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் மரணிப்பதற்கு காரணம் மாசுபட்ட தண்ணீர். தண்ணீரை எல்லாம் நஞ்சூட்டி விட்டால் மாற்றுப்பானமாய் மனிதன் எதை அருந்துவான்?
திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பை ஏன் வைத்தார்? கவிஞரே இந்த கேள்வியை கேட்கிறார், கவிஞரே பதில் சொல்கிறார். திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பை ஏன் வைத்தார்? முதல் அதிகாரம் கிழிந்து விட்டால் மழையே கடவுளாகும் என்று முடிக்கிறார். மூன்றாவது பூதம் தீ. பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நெருப்பு எரிகிறது, அதுதான் சூரியன். நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் செலவழித்தும் இன்னும் கையிருப்பு தீரவில்லை. எட்டு கோள்களில் சூரியனுக்கு தீராத காதல் பூமி மீதுதான். சூரிய தீயை மேகச் சல்லடையில் வடிகட்டி இதம் பதம் மிதம் செய்து தாய் பூமியின் தாங்கும் திறன் பார்த்து வெப்பத்தின் பெயரை மாற்றி வெயில் என்று பெயர் வைத்து பரப்பப்படுவதால் தான் பூமியே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கவிஞர் சொல்கிறார், தீயை கழித்துவிடின் பூமியில் ஒன்றுமில்லை, வாழ்வென்பதே தீயின் வருகையும் தீயின் தொடுகையும் தான் என்று முடிக்கிறார். நான்காவது பூதம் வழி. வழி என்றால் காற்று. வேர்கண்ட உயிர்க்கெல்லாம் கரியமில வாயுவை தருவது காற்று. கால்கண்ட உயிர்க்கெல்லாம் உயிர் வழியை தருவது காற்று. வெப்பத்தில் பூமி எரியுறாமலும் பனியில் பூமி உறையாமலும் காப்பாற்றுவது காற்று. காற்று எழுப்பும் ஓசை அற்றுவிடில் குயில் கூவாது, இடி இசைக்காது, சிற்றொலியும் செவி சேராது. யோசிச்சு பாருங்க. காற்றின் அதிர்வுதான் ஒலி, ஒலிதான் மொழி. காற்று இல்லை என்றால் ஒலி இல்லை, ஒலி இல்லை என்றால் மொழி இல்லை, மொழி இல்லை என்றால் நீங்களும் இல்லை, நானும் இல்லை. ஆனால் இந்த காற்றை நாம் நாள்தோறும் மாசுபடுத்துகிறோம். மனிதன் விலை கொடுத்து அழிவை வாங்குகிறான் என்று பொருள். கவிஞர் எச்சரிக்கிறார், மூன்று லிட்டர் புட்டி காற்று முப்பத்தி ரெண்டு டாலர் என்று விற்கப்படும் காலம் ஒன்று வரும். மூன்று லிட்டர் புட்டி காற்று முப்பத்தி ரெண்டு டாலர் என்று விற்கப்படும் காலம் ஒரு வரும். புவிச்சூட்டுக்கு காரணம் மனிதன். காற்று நஞ்சூட்டப்பட்டால் மொத்த உலகமும் மூச்சு அழியும்.
கவிஞருடைய முடிவு, எந்த ஒன்றை இன்னொன்று நிரப்ப முடியாதோ அதுதான் கடவுள் என்று பலர் சொல்வார். எந்த ஒன்றை இன்னொன்று நிரப்ப முடியாதோ அதுதான் கடவுள் என்று பலர் சொல்லுவார். இல்லை இல்லை, எந்த ஒன்றை இன்னொன்று நிரப்ப முடியாதோ அது காற்று என்று நான் சொல்கிறேன். ஐந்தாவது பூதம் வெளி. பேரண்ட பெருங்கடலில் கொத்து கொத்தாய் கிடக்கும் முத்துக்கூட்டம்தான் பால்வீதி, மில்கி வே என்று பாடம் சொல்கிறார்கள். பேரண்ட பெருங்கடலில் கொத்து கொத்தாய் கிடக்கும் முத்துக்கூட்டம்தான் பால்வீதி. சூரிய மண்டலம் ஒரு சுண்டைக்காய் விதை, அதில் பூமி ஒரு பொருட்டில்லாத மலர். ஆனால் அந்த பூமியின் அதிசயம் என்ன? வெற்றுடம்போடு நடந்து செல்லும் சுகபோக சுதந்திரம் இந்த பூமியில் மட்டுமே உண்டு. வெற்றுடம்போடு நடந்து செல்லும் சுகபோக சுதந்திரம் இந்த பூமியில் மட்டுமே உண்டு. உயிர்வழி என்பது பூமியில் மட்டும்தான். ஆகவேதான் வெற்றுடம்போடு நடந்து செல்லும் சுகபோக சுதந்திரம் இந்த பூமியில் மட்டுமே உண்டு. பூமி இல்லை என்றில் சூரிய குடும்பம் சூனிய குடும்பமாக ஆகியிருக்கும். கவிஞர் முடிக்கிறார், சூரியனே கடவுள், பூமியே தெய்வம், பேரறிவு ஜீவன் மனிதன். பிரபஞ்சத்தில் ஒழுங்கு விதியை கடவுள் என்பேன், கடவுள் அவரல்ல, கடவுள் அது என்று முடிக்கிறார். பஞ்சபூதங்களின் பேராற்றலும் பெரும் செயல்களும் தான் இந்த பூமியை உருவாக்கின. மானுடம் உருவாகியது. அந்த பஞ்சபூதங்களுக்கே சவால் விடும் ஆறாவது பூதமாக மனிதன் உருவாகி இருக்கிறான். கால மாறுதலும் புவிச்சூடும் என்ன அழிவுகளை உருவாக்கியிருக்கின்றன என்று பாருங்கள். நிலத்தில் ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் விதைத்து நஞ்சூட்டுகிறோம். கடலில் நெகிழிகள், ஆற்றில் மனித கழிவுகள், தொழில் எச்சங்கள், நீர்நிலைகளில் குப்பைகள் என்று மாசுபடுத்துகிறோம். அமேசான் காடு பற்றி எரிகிறது. நகரங்களின் அருகில் காட்டுத்தீ பரவுகிறது. காற்று மாசடைந்து மூச்சை அடைக்கிறது. உலகத் தலைநகரங்களில் மிக மாசுபட்ட தலைநகரம் டெல்லி மாநகரம்.
விண்வெளியோ செயற்கைக்கோள்களின் இடுகாடாக மாறி வருகிறது. ஆறாவது பூதமான மனிதனின் செயல்கள் கவிஞரை மிகவும் பாதித்திருக்கின்றன என்பதை நான் உணர்கிறேன். அதுவே மகா கவிதை உருவாகியதன் காரணம் என்று நான் நம்புகிறேன். ஆசை பற்றி அறையலுற்ற காலம் முடிஞ்சு போச்சு. அச்சம் பற்றி பாட வேண்டிய காலத்திலே இருக்கிறோம். பஞ்சபூதங்கள் நமக்கு கற்றுத்தருவது எவை என்று நான் யோசித்து பார்த்தேன். நிலம் பொறுமையை கற்பிக்கிறது. நீர் மானுடத்தின் ஓட்டத்தை காட்டுகிறது. தீ மனிதனின் வலிமையை குறிக்கிறது. வழி மனித நாகரிகத்தின் அடையாளமாக இருக்கிறது. வெளி இன்னும் மனிதனுக்கு புலப்படாத பேரண்டத்தில் நாம் தேட வேண்டிய விஷயங்களை குறிக்கிறது. ஐந்து முற்றழிவுகளுக்கு முன் மனிதன் இல்லை, மானுடம் இல்லை. இன்னொரு முற்றழிவு நேர்ந்தால் மனிதன் இருக்க மாட்டான், மானுடம் இருக்க மாட்டார். இந்த செய்தியை சொல்கிற மகா கவிதையை மகா கவிதையை அவசரமாக படிக்க முடியாது. ஒரு முறை படித்தா புரியாது. ஒரு முறை, இருமுறை, பல முறை தேர்வுக்கு படிப்பதைப் போல படித்து நுகர வேண்டும் என்று உங்களை கேட்டு, கவிப்பேரரசு வைரமுத்து, பேராசிரியர் வைரமுத்து அவர்களுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி இருபது கோடி நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.